நம்மில் எல்லோரும் நினைப்பது என்னவென்று சொன்னால், நாம் நரகத்துக்கு போகக்கூடாது, அல்லாஹ் நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நரகத்தை நம்ம காட்டவே கூடாது, சொர்க்கத்திலேயே நாம் நிரந்தரமாக வாழ்ந்து விட வேண்டும் என்பதாக எல்லாருக்கும் ஆசை. அப்ப இந்த அமல் நம்ம நிச்சயமாக செஞ்சே ஆகணும். ஒரு அழகான ஒரு ஹதீஸை பாருங்கள். எவர் தன் முஸ்லிம் சகோதரர்களுக்கு வயிறு நிரம்ப உணவளித்து தண்ணீர் அருந்தச் செய்வாரோ அவருக்கும் நரகத்திற்கும் இடையே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 7 அகழிகளை தொலை தூரத்தை ஏற்படுத்தி விடுவான். அந்த இரு அகழிகளுக்கு இடையே உள்ள இடைவெளி 500 வருட தொலை தூரமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்தத்ரக் ஹாகிம் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. எனவே நரகத்திற்கும் நமக்கும் இடைவேளை வேண்டும் என்று சொன்னால், நரகம் நம்ம கண்ணுக்கே தெரியக்கூடாது, ரொம்ப தூரத்தில் இருக்கணும், நாம சொர்க்கத்திலே வாழ்ந்துடணும் என்று நினைத்தால் நிச்சயமாக நாம் செய்ய வேண்டிய வேலை முஃமின் சகோதரர்களுக்கு நம் வயிறு நிரம்ப உணவளித்து தண்ணீர் பருகச் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன்.